dhanusu ராசிக்காரர்களுக்கு ஜூன் மாதம் வரைக்கும் உங்கள் ராசியை குரு பகவான் பார்த்துக்கிட்டு இருக்கிறார். இதில் என்ன ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கஷ்டப்பட்டவங்க எல்லாருக்குமே இந்த வருஷமாவது கொஞ்சம் நல்லா இருக்குமாங்களாயா? ஜனவரி மாதத்துலேருந்து ஜூன் மாதத்துக்குள்ளேயே கல்யாணம் போன்ற அமைப்பு. இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா அந்நிய இன மத மொழி பேசுகின்ற நண்பர்களின் மூலமாக எட்டாம் இடத்துல மாறுறதுனால என்ன நடக்கும், ஜூன் மாதத்துக்கு பிறகு வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற பயணங்களின் மூலமாக இந்த வயசில் என்ன வேணும் உங்களுக்கு? ஒரு புத்திர பாக்கியம் வேணுமா, திருமண பாக்கியம் வேணுமா, வீடு வாங்கணுமா, வண்டி வாங்கணுமா, வாகனம் வாங்கணுமா, பிறர் மதிக்கத்தக்க அளவிற்கு வாழ வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கணுமா? எல்லாமே. ஆலயம் செல்வீர் வாசகர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இதோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு பிறக்க போகுது. பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் ரொம்ப பெரிய ஒரு எதிர்பார்ப்பு கண்டிப்பாக. நம்ம தமிழ் புத்தாண்டை விட கலாச்சாரத்தின் அடிப்படையில் நம்ம தமிழர்களாக இருந்தாலும் கூட ஆங்கில புத்தாண்டை தான் நம்ம நிறைய பேர் வந்து எதிர்பார்க்கிறோம் இல்லையா? அப்போ அந்த ஆங்கில புத்தாண்டு பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கான எதிர்பார்ப்புகள் கண்டிப்பாக எல்லோருக்குமே இருக்கும். இதில் என்ன ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கஷ்டப்பட்டவங்க எல்லாருக்குமே இந்த வருஷமாவது கொஞ்சம் நல்லா இருக்குமாங்களாயா அப்படின்ற ஒரு அமைப்பு கண்டிப்பாக உண்டு. ஆக பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இருந்தவங்க கூட இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு அப்படின்றதுலையும் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் கண்டிப்பாக இருக்கும். அப்போ பன்னிரெண்டு ராசிக்காரர்களில் என்ன என்ன அமைப்புகளில் எந்தெந்த ராசிக்காரர்கள் நன்றாக இருப்பார்கள், சாதகமற்ற தன்மைகள் யாராவது ஏதாவது என்ன அமைப்புலையாவது வந்துருமா அப்படிங்கிறதை இப்போது பார்க்கலாம். சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எந்த விதமான முக்கியமான கிரக பயிற்சி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடுத்த எடுப்பில் எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது சனி பயிற்சி தான். சனி பகவான் இந்த தடவை வந்து பயிற்சி அமைப்புகளில் இல்லை. அதாவது மீனம் என்கின்ற காலபுருஷனுடைய பனிரெண்டாவது வீடான மீனத்திலேயே அவர் சனி பகவான் இந்த வருடம் முழுக்க நிலை கொண்டிருக்கிறார். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா குருவின் இயக்கம் அதிசாரம் என்று சொல்லப்படக்கூடிய அமைப்பில் ரெண்டு விதமாக இருக்கும். இப்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் மாதத்திலிருந்தே அவருக்கு வந்து அந்த கடகத்திற்கு உச்சனாக மாறக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் மாதம் வரைக்குமே அவர் வந்து மிதுனத்தில் இருப்பார். அதற்கு பிறகு கடகத்திற்கு மாறுகிறார். மறுபடியும் ஒரு மூணு மாதத்திலேயே நவம்பர் ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதியை வாக்கில் அப்படியே சிம்மத்துக்கு வந்துடுறாரு. அப்போ குருவினுடைய இயக்கமானது கடகத்திற்கும் சிம்மத்திற்கும் மிதுனத்திற்கும் மூன்று ராசிகளில் அப்படியே மாறி மாறி இருக்கக்கூடிய அமைப்பு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு முழுவதுமாக இருக்கிறது.
ராகு கேது பெயர்ச்சி கடைசியில் நடக்குது. அதாவது டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதியோ ஆறாம் தேதியோ ராகு கேது பெயர்ச்சிகள் இருக்கும். அப்போ அந்த ராகு கேது பெயர்ச்சி இந்த ஆங்கில புத்தாண்டு முழுக்க ராகுவும் சனியும் ஒரே இடத்தில் இருப்பதால் இவர்களுடைய பாதிப்புகள் நிலைத்தன்மையாக இருக்கும். ஆனால் குருப்பெயர்ச்சி அதிசார குருப்பெயர்ச்சின்ற மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அக்டோபர் பதினெட்டாம் தேதி ஒரு அதிசார குருப்பெயர்ச்சி நடந்தது இல்லையா? அதே மாதிரி சாதாரண ரெகுலர் குருப்பெயர்ச்சி ஜூன் மாதம் இரண்டாம் தேதியும், அதனை அடுத்த மூன்று மாதங்களிலேயே அக்டோபர் இறுதி அல்லது நவம்பர் முதல் வாரத்தில் அதிசார குருப்பெயர்ச்சியின் மூலமாக சிம்மத்திற்கு, அதாவது கடகத்திற்கு அடுத்த வீட்டிற்கு குரு பெயர்ச்சியும் நடக்கக்கூடிய அமைப்புகள் தான் ஒரு முக்கியமான கிரக பெயர்ச்சிகளாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இருக்கும். சரி, இப்போது பன்னிரெண்டு ராசிகளும் எந்த மாதிரியான அமைப்புகளில் கண்டிப்பாக எந்த மாதிரியான நன்மை சாதக பாதகங்களை அனுபவிப்பார்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலன்றதில் பார்த்துடலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கு ஜூன் மாதம் வரைக்கும் உங்கள் ராசியை குரு பகவான் பார்த்துக்கிட்டு இருக்கிறார். ஜனவரியிலிருந்தே ஜனவரி ஜூன் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் வரைக்குமே அவர் ஏழாம் இடத்தில் இருக்கிறார். ஆறு மாதத்திற்கு பிறகு ஜூன் மாதம் ரெண்டாம் தேதி நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சியிலிருந்து டக்குன்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்திற்கு போய் மாறுவார். ஐயா ஏழுலேருந்து எட்டுக்கு வர்றது நல்லது இல்லைங்களே அப்படின்னு நீங்கள் கே நினச்சிங்கன்னா அந்த இடத்துல ஒரு மூணு மாதம் தான் இருப்பார். மறுபடியும் அதிசார பயிற்சியின் மூலமாக ஒன்பதாம் இடத்திற்கு மாறி உங்களுடைய ராசியை பார்க்க போகிறார். எல்லாவற்றையும் விட உச்சம் என்கின்ற அதி உன்னத நிலையை குரு பகவான் அடைவதென்பது பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. அது இப்போது இந்த வருடம் உங்களுக்கு நடக்கப் போகிறது. ஆகவே இதனுடைய செய்தி, ஜோதிட செய்தி என்னன்னா, தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருமே உச்சம் தொடப்போகிறீர்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. பெரிய அளவில் உண்மையிலே நல்லா இருக்குங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு முதல் ஆறு மாதங்களுக்குள்ளேயே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ன கொடுக்கணுமோ அதெல்லாம் கொடுத்துரும். ஒரு திருமணம் கொடுக்கும், காதல் கொடுக்கும், வாழ வழியே இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு, எப்படி எந்த பக்கம் எந்த திசையில் போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாத்திற்குமே வாழ்வதற்கான ஒரு ஆரம்ப அமைப்புகளை கொடுக்கக்கூடிய அற்புதமான நல்ல மாற்றங்கள் இப்போது கண்டிப்பாக உண்டுங்க. பெரிய அளவில் முன்னேற்றங்கள் இருக்குங்க. பதவி உயர்வு இல்லை, பட்டப்படிப்பு படிக்க முடியல, பிஹெச்டியை ஃபுல்ஃபில் பண்ண முடியல, எம்ஃபில் பண்ண முடியல, இந்த மாதிரியாக அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல கல்வி மேன்மை, தொழில் மேன்மை, வேலை மேன்மை, பொருள் மேன்மை, பொருளாதார முன்னேற்றம் போன்றவைகளெல்லாம் இருக்கக்கூடிய சுபமான நல்ல வருஷமாக இந்த வருஷம் இருக்குதுங்க. ஜனவரி மாதத்துலேருந்து ஜூன் மாதத்துக்குள்ளேயே கல்யாணம் போன்ற அமைப்புகளுக்கு மிகப்பெரிய யோக பலன்க. இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா அந்நிய இன மத மொழி பேசுகின்ற நண்பர்களின் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. கூட்டு தொழிலாக ரொம்ப சிறப்பாக இருக்கும். நண்பர்களுக்குள்ள ஒத்துழைப்பு கண்டிப்பாக உண்டு. அவரை இவரை பார்க்குறது, இவரை அவர் பார்க்குறதுன்ட்டு ஏதாவது ஒரு வகையில் நல்ல விதமாக ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய தன்மைகள் சர்வ நிச்சயமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒரு நல்ல விதமாகவே இருக்கும். எட்டாம் இடத்துல மாறுறதுனால என்ன நடக்கும்? ஜூன் மாதத்துக்கு பிறகு வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற பயணங்களின் மூலமாக நன்மைகள் கண்டிப்பாக உண்டு.
தூர இடத்துக்கு போகணும், ஐரோப்பாவுக்கு போகணும், அமெரிக்காவுக்கு போகணும், ஆஸ்திரேலியாவுக்கு போகணுன்ற எண்ணங்களில் படிக்கிற வேலையில் இருக்கக்கூடியவர்கள் அல்லது ஏற்கனவே அந்த நாடுகளில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள், நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. வருடத்தின் கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்திற்கு மாறி மறுபடியும் ராசியவே பார்க்க ஆரம்பிச்சிருவார் குரு பகவான். அப்போதெல்லாம் பாக்கியங்கள் நிறைவாக இருக்கும். பாக்கியங்கள் நிறைவாக இருக்கும்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைவான பாக்கியங்கள். இந்த வயசில் என்ன வேணும் உங்களுக்கு? ஒரு புத்திர பாக்கியம் வேணுமா, திருமண பாக்கியம் வேணுமா, வீடு வாங்கணுமா, வண்டி வாங்கணுமா, வாகனம் வாங்கணுமா, பிறர் மதிக்கத்தக்க அளவிற்கு வாழ வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கணுமா, எல்லாமே சிறப்பாக மாறக்கூடிய அமைப்புகள் இப்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கின்றன. எட்டாம் இடத்தில் அவர் உச்சம் பெறக்கூடிய அந்த சில மாதங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கௌரவம், அந்தஸ்து, நாலு பேர் கூடுகின்ற இடத்துல தனுசு ராசிக்காரர்கள் தனிச்சு தெரிவிங்க. இவராக இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை செய்தார்னு மற்றவர்கள் மூக்கில் மேல் விரல் வைக்கக்கூடிய அளவிற்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றங்களை எழுபது எண்பது சதவீதம் சிறப்பான அமைப்பாக இருக்கக்கூடிய யோக மாற்றங்கள் அடங்கிய நல்ல வருடமாக அமைஞ்சிருக்குங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்கும். பன்னிரெண்டு ராசிகள்லேயே மகர ராசிக்காரர்களுக்கு தான் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு மகர ராசிக்காரர்களுக்கு முதல் அஞ்சு மாதம் கொஞ்சம் டல்லாக தான் கிடக்கும். அடிக்கடி பயணம் போகிறது, இந்த நாய்படாத பாடுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அளவிற்கு அடிக்கடி பயணம் போவதன் மூலமாக வருஷம் முழுக்க நல்லா இருக்குன்னு சொல்ல மாட்டேன். வருஷத்தின் முதல் ஆரம்பத்தில் எதற்கெடுத்தாலும் செலவுகளாக இருக்கும், கொஞ்சம் கடன் வாங்குற மாதிரி இருக்கும். நல்ல விஷயங்களுக்கு தான் கடன் வாங்குற மாதிரி இருக்கும். இருந்தாலும் கடனை வாங்குவானே, அதை அதில் போய் மாட்டிக்குவானேன்னு நினைக்கக்கூடியவங்க தானே மகர ராசிக்காரர்கள். கடந்த காலங்களில் ஷேர் மார்க்கெட்டில் விட்டுட்டேன், நண்பருக்காக ஜாமீன் கையெழுத்து போட்டேன், அவர் கடனை நான் கட்டிக்கிட்டு இருக்கிறேன், என்னதான் ஆனாலும் ஏழு வருஷமாக நான் சுத்தமாக நல்லா இல்லைங்க. கடுமையான அமைப்பில் ஏழரை சனி ஜென்மச்சனி அமைப்புகளில் பாதிக்கப்பட்டு கொண்டிருந்த மகர ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே